எல்லாருக்கும் வணக்கங்க. ஹரி ஓம், வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரைட், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தட்டும் சிகிச்சை முறைன்னு ஒன்று பண்ண போகிறோம். நம்மளோட உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாம் தட்டுற மூலமாக நம்ம எப்படி வெளியே அனுப்புகிறோம் அப்படிங்கிறத நம்ம எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு டேப்பிங் தெரப்பின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம உடம்பை நம்ம தயார் பண்ணுறதுக்காக வார்ம் அப் வந்து நம்ம பார்த்துடலாம். ரைட், ஃபஸ்ட்டு எல்லாரும் உங்களோட கைகளை ஆதி முத்ரால வச்சுக்கோங்க. உங்களோட கட்டை விரலை சுண்டு விரலோட எட்ஜில் வச்சுக்கோங்க. கையை ரெண்டும் மூடிக்கோங்க. ஃபாஸ்ட் ப்ரீத் அவுட் பண்ணுறோம். மூச்சை ஃபுல்லாக வெளியே விடுறோம். ரைட்டாக மூச்சை இழுக்கக்கூடாது, மூச்சை ஃபுல்லாக நம்ம வெளியே விடுறோம். கையை நல்லா ஆதி முத்ரால வச்சுக்கோங்க. ரெடி. மூச்சை வெளியே விடும்போது வாயை திறக்கக்கூடாது, வாய் மூடி தான் இருக்கணும். உங்களோட கால்கள் கொஞ்சம் பவுன்ஸில். ரிலாக்ஸ். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நிமிஷம் மூச்சை வெளியே விடுறதுக்கு ட்ரை பண்ணணும். இப்போ உங்க எல்லாருக்கும் லைட்டாக தொண்டை வறண்டிருக்கும். ஏன்னா நம்மளோட மூச்சை வெளியே விடும்போது லைட்டாக தாகம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். ரைட், இப்போ நம்மளோட உடம்பை கொஞ்சம் தளர்த்தி விட்டுக்கலாம். முதல்ல உங்களோட கால் விரல்கள் நல்லா அசைச்சிக்கலாம். டோஸ், அப்புறம் நம்மளோட நீஸ் முட்டி பகுதியை நல்லா அசைச்சிக்கலாம். Thighs, hip, stomach, chest, shoulder, hands, neck, whole body. Vibrate, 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 vibrate. Relax, relax பண்ணிக்கோங்க. குட்டியாக ரெண்டு வார்ம் அப் பண்ணிடலாம். ரைட், இப்போ உங்கள் கால் ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க. தாடாசனா பண்ணிக்கலாம். கைகள் ரெண்டையும் இப்படி கோர்த்து வச்சுக்கோங்க. நம்ம காலை மேலே தூக்கும்போது ப்ரீத் இன், கீழே இறக்கும்போது ப்ரீத் அவுட். நல்லா மூச்சை இழுத்து வெளியே மேலே தூக்கும்போது நல்லா மூச்சை இழுக்கணும். கீழே வரும்போது மூச்சை நல்லா வெளியே விடணும். ரைட்டா? ஒரு 5 கவுண்ட் பண்ணலாமா? Ready? Breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, Breathe out, breathe in, breathe out. Right. Second one, Triyaka Tadasana பண்ணலாம். உங்களோட லெக்ஸ் ரெண்டையும் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கைகள் ரெண்டையும் இன்டர்லாக் பண்ணி மேலே அப் பண்ணிக்கோங்க. நல்லா சென்டரில் ப்ரீத் இன் பண்ணிவிட்டு ரைட் சைட் கீழே குனியும் போது breathe out. Again center breathe in, side breathe out, center breathe in, side breathe out. எந்த அளவுக்கு முடியுமோ நம்ம அந்த அளவுக்கு சைடில் நல்லா, என்னால் இந்த அளவுக்கு முடியும்னா இந்த அளவுக்கு வளைஞ்சுக்கோங்க. ரைட், ரிலாக்ஸ். ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். அகைன் இதே மாதிரி லெக்ஸை கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. கைகளை நீட்டிக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்து சைடில் ட்விஸ்ட் பண்ணும்போது மூச்சு வெளியே விட்டுருங்க. Center breathe in, side breathe out. Center breathe in, side breathe out. Center breathe in, side breathe out. Relax. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தட்டுற மெத்தட் எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரைட், ஃபஸ்ட்டு உங்களோட லெஃப்ட் ஹேண்டை நீட்டிக்கோங்க. உங்களோட ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஷோல்டருக்கு இங்கே பின்னாடி இருக்கு இல்லையா முதுகு, இந்த இடத்துல ஒரு 10 டைம் டேப் பண்ணிக்கோங்க. ரைட், 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி கொஞ்சம் மேலே ஷோல்டரில் 1 2 3 4 5 6 7 8 9 10. கொஞ்சம் கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி கொஞ்சம் கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. உங்களோட எல்போ இருக்கு இல்லையா இந்த இடத்துல 1 2 3 4 5 6 7 8 9 10. கொஞ்சம் கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. உங்களோட ரிஸ்கில் 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ கை விரல்களில் 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே உங்களோட கையை திருப்பிக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் சைடில் 1 2 3 4 5 6 7 8 9 10. அகைன் முன்னாடி உங்களோட ரிஸ்கில் 1 2 3 4 5 6 7 8 9 10. கொஞ்சம் மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அகைன் உங்களோட எல்போவில் 1 2 3 4 5 6 7 8 9 10. கொஞ்சம் மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ உங்கள் கையை இப்படி மடக்கிக்கோங்க.
இப்போ ஃபுல்லாக இந்த இடத்துல பின்னாடி மேலே இருந்து அப்படி டேப் பண்ணிகிட்டே கீழே வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ லைட்டாக கையை தூக்கிக்கோங்க. இந்த இடத்துல 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போது கரெக்டாக இங்கே 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போது சைடில் 1 2 3 4 5 6 7 8 9 10. கொஞ்சம் கீழே ஹிப்பில் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி லெஃப்ட் ஹேண்ட் பண்ணுவோமோ அதே மாதிரி ரைட் ஹேண்ட் பண்ண போகிறோம். Again take your right hand. உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஷோல்டரில் பின்னாடி இந்த இடத்துல 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. கொஞ்சம் கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. உங்களோட எல்போவில் 1 2 3 4 5 6 7 8 9 10. கொஞ்சம் கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிஸ்டில் 1 2 3 4 5 6 7 8 9 10. கை விரலால் 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ கையை திருப்பிக்கோங்க. அகைன் உங்களோட விரல்கள் பாம்ஸ் ரெண்டுலையும் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிஸ்டில் 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ உங்களோட எல்போவில் 1 2 3 4 5 6 7 8 9 10. கொஞ்சம் மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ கையை மடக்கிக்கோங்க. ஃபுல்லாக இங்கேருந்து இது வரைக்கும் நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. நல்லா இந்த இடத்துல அகைன் டேப் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கையை மேலே தூக்கிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ கரெக்டாக நம்மளோட இந்த கை இருக்கு இல்லையா, அதுக்கு கொஞ்சம் கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ உங்களோட ஹிப்பில் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரைட், ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட ரெண்டு கையை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்டொமக்கில் தட்ட போகிறோம். ரைட், அடி வயிறில் கை ரெண்டும் இப்படி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கால் கையெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க.
ரைட், இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து கை வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? நெக்ஸ்ட்டு நம்மளோட கால்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ரைட் லெக்கை கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ தொடையிலேருந்து நம்ம பாதம் வரைக்கும் தட்ட போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ உங்களோட நீல நல்லா 1 2 3 4 5 6 7 8 9 10. கால்கள் 1 2 3 4 5 6 7 8 9 10. Ankle 1 2 3 4 5 6 7 8 9 10. உங்களோட பாதம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ஃப்ரண்ட் போஸ்ட் காலில் தட்டணும் இல்லையா? இப்போ அதே மாதிரி பேக்கில் நம்மளோட லெக்கோட பேக் சைடில் உங்களோட கால்களுக்கு நடுவில் கைகளை வச்சுக்கோங்க. இப்படி எடுத்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. இப்போ உங்களோட லெஃப்ட் லெக் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மேலேருந்து தைஸ்லேருந்து பாதம் வரைக்கும் தட்டிகிட்டே வரலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. அதே மாதிரி இப்போது நம்ம லெக்கோட பேக் சைட் கால்கள் கைகளுக்கு நடுவில் காலை வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த இடத்துல இருக்கு இல்லையா? 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. Right, front pose back pose முடிச்சிட்டோம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் முடிச்சிட்டோம். இப்போது லைட்டாக சைடில் தட்டி விட்டுக்கலாம். இப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10.
Relax. Left side. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax பண்ணிக்கோங்க கொஞ்சம். ரைட், இப்போ நம்ம ஒவ்வொரு லெக்காக தனித்தனியாக தட்டணும் இல்லையா? இப்போ சேம் ரெண்டு காலையும் ஒரே மாதிரி நம்ம தட்டணும்னு நினச்சோன்னா நீங்கள் இப்படி நின்றுக்கோங்க. லைட்டாக உங்களோட ஹோல் பாடியும் இப்படி தட்டும் போது இப்படி பவுன்ஸ்லேயே இருக்கணும். நம்ம பால் போட்டால் எப்படி இப்படி பவுன்ஸ்லேயே இருப்போமோ அந்த மாதிரி ஹோல் பாடியும் பவுன்ஸ்லேயே இருக்கணும். ரைட், ஒரு வாட்டி ஒரு எக்ஸாம்பிள் பண்ணுறேன். இப்போ ரெண்டு கையும் ரெண்டு காலும் தட்டணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு தைஸில் தட்டுறேன், நீங்கள் பவுன்ஸில் இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி கீழே உங்களோட லெக் மூமெண்ட் எப்படி இருக்கணும்னா ஆல்வேஸ் பவுன்ஸ்லேயே இருந்துட்டுருக்கணும். அப்படி நீல நீங்கள் எந்த இடத்துல தட்டினாலும் இந்த பவுன்ஸ் மூமெண்ட்டை மட்டும் நிப்பாட்டாமல் காலை மூவ் பண்ணிகிட்டே அப்படியே தட்டிகிட்டே போகணும். Right, relax. இப்போ உங்களோட ஹிப்பில், உங்களோட முதுகு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல முடிஞ்ச அளவுக்கு எட்டுற அளவுக்கு கை வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நல்லா டேப் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Take long breathe in, slowly breathe out. Again long breathe in, slowly breathe out. Right, இப்போ நம்மளோட ஹோல் பாடியை முடிச்சிட்டோம். நம்மளோட ஃபேஸும் ஹெட்டுக்கும் நம்ம எப்படி டேப் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கை விரல்களை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. உங்களோட கை விரல் நுனி மட்டும் தலையில் டேப் பண்ணணும். உச்சந்தலையில் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. நல்லா ஜென்டிலாக லைட்டாக தலையில் ஒரு இடம் பாக்கி இல்லாமல் எல்லா இடமும் படுற மாதிரி டேப் பண்ணணும். ஒரு ஃபஸ்ட்டு 10 கவுண்டிங் பண்ணிக்கோங்க. அப்படி பழக பழக 20, 40, 15 பண்ணிக்கலாம். தலையில் ஒரு இடமும் பாக்கி விடாமல் பின்னாடி தலையில் கழுத்து வரைக்கும் நல்லா லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க. ரைட், இப்போது உங்களோட இந்த 2 ஃபிங்கர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஐப்ரோஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே லைட்டாக அப்படி டேப் பண்ணுங்கள். சைடில் இருக்கிற கண்ணு சைடில் இருக்கிற வரைக்கும் டேப் பண்ணிக்கோங்க.
ரைட், இப்போ கண்ணு கீழே கருவளை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மெதுவாக நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. ரைட், இப்போ உங்களோட அப்பர் லிப்ஸ், உங்களோட லிப்ஸோட மேலே வாய் நல்லா இப்படி வச்சுக்கோங்க, மேலே டேப் பண்ணிடுங்க. இப்போ டவுன் லிப்ஸ் இங்கே. ரைட், கொஞ்சம் கழுத்துக்கு கொஞ்சம் கீழே இந்த இடத்துல டேப் பண்ணிக்கோங்க. ரைட், இப்போ செஸ்ட்டில் நீங்கள் எல்லா விரலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு 10 டேப். 3 4 5 6 7 8 9 10. லாஸ்ட்டாக ஸ்டொமக்கில் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட ஹோல் பாடியும் நல்லா ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எதையுமே எதை செஞ்சாலுமே ரெகுலராக பண்ணால் மட்டும்தான் அதோட பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். Thank you.